இலவசங்களை கொடுத்து தான் மக்களை சிறந்த நிலைக்கு வர வைக்க முடியும் என்கிற பொருளாதார சிந்தனையே தவறு. இலவசங்கள் தான் மக்களுக்காக உழைக்கிறது, மக்களை அதை தான் வாழ்விக்கிறது என்பது என்பதை கருவது கருதுவதே தவறு. அரசாங்கம் தருகிற இலவசங்கள் தான் மக்களை வறுமை கோட்டிலிருந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது என்று பேசுகிறார்கள். அதுவெல்லாம் இல்லை. இலவசங்களை வைத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை எப்படி மதிப்பிடுவது? மக்களுக்கு இலவசமாக தருகிறீர்கள் சரி, ஆனால் அதை வாங்கி கொடுக்கிற பெரும் முதலாளிகளும் உங்களுக்கு இலவசமாக தருகிறார்களா? கிடையாது. அவர்களிடத்தில் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிவிட்டு அதை மக்களுக்கு இலவசமாக கொடுத்துவிட்டு இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுடைய தலையிலும் தனிநபர் கடனை உயர்த்துகிறீர்கள். அதுதான் இந்த இந்த இலவசங்கள் செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இலவசங்கள் சலுகைகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. இலவசங்களை மருத்துவத்தில் கொடுங்கள், இலவசங்களை கல்வியில் கொடுங்கள். கல்வியும் மருத்துவமும் நாட்டினுடைய முதல் குடிமகனுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி கடைக்கோடி மனிதனுக்கும் அந்த மருத்துவம் கிடைக்குமா? கல்வி கிடைக்குமா? அதை அதை கொடுங்கள். நம்முடைய தமிழர்களுக்கு ஒரே ஒரு பண்டிகை, தமிழர் பண்டிகை பொங்கல் திருநாள். அந்த பொங்கல் திருநாளுக்கு ஒரு கிலோ அரிசி ஒரு முளை கரும்பு வாங்கி சமைச்சு சாப்பிட முடியாத அளவுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை தரம் எங்கே போய்கிட்டு இருக்கு? தமிழ்நாட்டில் என்ன வளம் இல்லை நீங்க சொல்லுங்க. தமிழ்நாடு மட்டும் இந்தியாவில் தனிநாடாக இருந்திருந்தால் ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையான வளர்ச்சியை பெற்றிருக்கும் என்று நோபல் பரிசு பெற்று அமர்த்தியா சென் அவர்கள் கூறுகிறார். ஆனால் அந்த அந்த திட்டத்தை எல்லாம் விட்டொழித்து விட்டு இந்த இலவசங்கள் இந்த இலவசங்கள் மக்களுடைய நலத்திட்டங்களை சீர்குலைத்துக் கொண்டிருக்கின்றன. இலவசங்களை வைத்துத்தான் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும் என்கிற கருத்தே தவறானது. இலவசங்களை பெற்று நீங்களும் வாழ நினைக்காதீர்கள். இலவசம் என்பது ஒரு சலுகை தான், அது இல்லை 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 என்று சொல்லவில்லை. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மக்களை இலவச அரிசி வாங்கிதான் சாப்பிட முடியும் என்கிற நிலையில் அந்த மக்களை வைத்ததுதான் அரசாங்கத்தின் சாதனையா? அதற்காகத்தான் இலவசங்களை கொடுக்கிறீர்களா? இலவசங்களை நான் சொன்னதை போல கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் தயவு செய்து கொடுங்கள். இது யாரையும் குற்றப்படுத்தும் வழக்கு அல்ல, இது சமுதாயத்தை வெளிச்சப்படுத்தும் கிழக்கு. இதை குத்தி காட்டுவது என்னுடைய நோக்கம் அல்ல, இதை சுட்டி காட்டுவதே என்னுடைய ஆக்கம். சிந்திக்க மறந்தவர்களுக்கு தோழமையோடும் சிந்திக்க மறுத்தவர்களுக்கு தாழ்மையோடும் என்னுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடும் அரசாங்கம் தரும் இலவசங்கள் அவசியம் இல்லை என்று சொல்லி முடிக்கிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தமைக்காய் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். மகளிர் உரிமை தொகையை பற்றி பேசுகிறார். மகளிருக்கான உரிமையை பற்றி முதலில் பேசுங்கள், அதுதான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும். அதே போன்று கல்வியில் இன்றைக்கு மாணவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். தனியார் பள்ளிக்கும் அரசு பள்ளிக்கும் போட்டி வைத்து பாருங்கள், அந்த தரம் உங்களுக்கு தெரியும். தனியார் துறையை தனியார் துறை அளவுக்கு அரசு பள்ளியை தரம் உயர்த்த முடியுமா? அதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய இலவசமா? கிராமத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்கள் நகரத்திற்கு வந்து திண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு அந்த இலவசம் சொல்லும் செய்தி என்ன? அவர்களுக்கு ஆங்கில அறிவு இருக்கிறதா? அதையெல்லாம் கொடுங்கள் முதலில். அதற்கு பிறகு அவர்களுக்கான இலவச இலவசங்களை கொடுக்கலாம். இலவசங்கள் கட்டாயம் மக்களை சீரழிக்கும். அது ஒருபோதும் அவர்களை வறுமை கோட்டிற்கு கீழே தான் வைக்குமே தவிர அவர்களை வளமையாக்க உதவாது. அதுதான் இலவசங்கள் செய்யும்.